தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சி மனசுக்குள் மத்தாப்பு.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில இருக்கும் சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேரோட வாய்ஸ் கேட்கும் போது என்னமோ பண்ணுது நம்ம குரல், அஹ் நமக்குள்ள இருக்கிற ஒரு சந்தோஷத்தை வெளி கொண்டு வருது, அதே நேரத்துல ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு குரலுக்கு சொந்தக்காரங்க தான் பின்னணி பாடகி வைக்கம் விஜயலட்சுமி அவங்க தான். வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்ககிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அஹ் தீபாவளி அதுவுமா ஒரு பண்டிகை திருநாள்ல உங்களோட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்றதுல முதல்ல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
விஜயதசமி அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு சாமி ஞாபகத்துக்கு வரும், இல்லைன்னா அந்த ஒரு பண்டிகை அப்படிங்கிற நிகழ்வு ஞாபகத்துக்கு வரும். எந்த சுப காரியங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். குறிப்பா கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அப்படிப்பட்ட திருநாள்ல எங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. அந்த பொக்கிஷத்தை பத்தி சொல்லுங்க.
விஜயதசமி நாள்ல தான் பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அக்டோபர் ஏழு விஜயதசமி அன்னைக்கு பிறந்ததுனால பாட்டி தான் பேரு கொடுத்தது விஜயதசமி.
ஆ ஓகே. சின்ன வயசுலயே இந்த மியூசிக் எல்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்ததா?
ஒன்றரை வயசுல இருந்த பாடி இருந்தேன்னு அப்பா அம்மா சொன்னாரு.
ஒன்றரை வயசுலயே. ம்.
அஞ்சு வயசு வரைக்கும் சென்னையில இருந்தது. அப்பாவுக்கு அங்க எலக்ட்ரானிக் ஒர்க் இருந்தது. அதனால அதுக்கப்புறம் அஞ்சாம் வயசுல வைக்கத்துல கேரளாவில வந்தாச்சு.
ம்.
அப்போ தாசேட்டന്റെ முதல்ல கே ஜே ஜேசுதாஸ் சாருடையும் பாலமுரளி சாருடையும் எம் எஸ் அம்மாவுடையும் எல்லாவருடையும் மியூசிஷியன்ஸோட காசட்டு கேட்டு தான் கத்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் யேசுதாஸ் சாருக்கு குருதட்சிணை கொடுத்ததுக்கு அப்புறம் ஏழாம் வயசுல குருமுகத்துல இருந்து கத்துக்க ஆரம்பிச்சேன்.
ம். இந்த காயத்ரி வீணா இசைக்கருவி இதை எப்ப கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
காயத்ரி வீணா பதினஞ்சு வயசுல தனியாவே என்னோட குரு சாட்சாத் சரஸ்வதி தேவி தான்.
ம். ம்.
என்னோட கோ பிரதர் சென்னையில இருந்த வினோத் விளையாட்டுக்கு ஒரு வீணை செஞ்சு கொடுத்தாரு.
ஆ.
பிளாஸ்டிக் போட்டில் யூஸ் பண்ணி ஒரே தந்தியில வாசிக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல கிளாசிக்கல் மியூசிக்கிന് ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சது.
ஆ. சூப்பர். ம். ம்.
அன்னைக்கு காயத்ரி தம்புரு கும்மனம் சசிகுமார் சார், கும்மனம் கோட்டயம் சசிகுமார் சார் காயத்ரி தம்புரு பரிசு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அப்பா தான் எனக்கு ஒரே தந்தியில எலக்ட்ரிஃபை செஞ்சு கொடுத்தது.
ம்.
இப்ப நான் வாசிக்கிறது அப்பா சொந்தமாய் செஞ்சிய காயத்ரி வீணை தான். வேர்ல்டு ரெக்கார்டு கிடைச்சது. ஆறரை மணி நேரம் வாசிச்சு.
ம்.
வீணைக்கு குருதட்சிணா ஸ்ரீ குன்னுக்குடி வைத்தியநாத பாகவதர் தெரியும் இல்ல, வயலினிஸ்ட் சார் தான் காயத்ரி வீணான்னு பேர் கொடுத்தாரு.
ம். ஆமா. பெரிய ஜாம்பவான் தான் உங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. அற்புதமான பொருத்தமான பேரா வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஆமா.
காயத்ரி வீணை வந்து அது கத்துக்கிட்டு அதுல பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்க போது திரைத்துறைக்கு வர்றதுக்கான ஆர்வம் எப்படி வந்தது? அது யாராவது சொல்லி வந்தீங்களா, இல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து வந்தீங்களா திரைத்துறையில பாடுறதுக்கு?
Malayalam film director Kamal sir, M Jayachandran sir music director, அவர் தான் சொன்னது.
ம். ம். ம்.
அவர் ஒரு சேனல்ல நான் பாடி கேட்டப்போ ஆத்மீய யாத்ரா மலையாளம், அதுல ഞാൻ അമൃതവർഷിണി രാഗം പാടി കേട്ടപ്പോ சார் எம் எஸ் சுப்பலட்சுமி அம்மாவோட வாய்ஸ் மாதிரி இருக்கு.
ம். ம்.
சாரும் கமல் சார் தான் என்னோட பேரு சஜஸ்ட் செய்த ஒரு செல்லுலாய்டு ஒரு ஓல்டு ஸ்டோரி ஃபிலிம் செய்ய போறேன், ஓப்பன் சிங்கிங் ஃபீமேல் வெர்ஷன் தேவை இருக்கு.
ம். ம்.
அப்போ கமல் சார் தான் என்னோட பேரு சஜஸ்ட் செய்தது.
ம்.
அது என்னோட டேர்னிங் பாயிண்ட்.
இப்போ நீங்க கச்சேரிகள்ல பாடிட்டு இந்த திரைத்துறையில பாடும்போது அந்த முதல் அனுபவம் எப்படி இருந்தது? எப்பவுமே எல்லா வகையிலயுமே நம்ம வீட்டுல இருக்கிறவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க. வீட்டுல என்ன சொன்னாங்க முதல் திரையில பாடினது கேட்கும் போது?
அப்பா அம்மா ரொம்ப சூப்பரா இருந்தது. செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தான் பிலிமில பாட ஆரம்பிச்சாச்சு.
ஆ.
ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னோட பாக்கியம்.
அ.
இப்ப எல்லாருமே பிலிமில சான்ஸ் கேட்டு கேட்டதுதான் அந்த பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது.
ம். ம்.
இப்போ அதுவும் கேட்காம கடவுள் எனக்கு கொடுத்தாரு. ஒரு பாக்கியம், பெரிய பெரிய லக்கி சொன்னேன்.
ம். தமிழ் திரைத்துறைக்குள்ள அந்த முதல் அனுபவம் எப்படி இருந்தது? இங்க எப்படி நீங்க பாடுறதுக்கு வந்தீங்க? அதை பத்தி சொல்லுங்களேன்.
நல்ல அனுபவம் தான். தமிழ்ல காற்றே காற்றேயோட தமிழ் வருஷம் தான் ஃபர்ஸ்ட் எஸ் டி டேனியல்.
ம்.
அதுக்கப்புறம் தான் சந்தோஷ் நாராயண் சாரோட குக்கு, டி இமான் சாரோட நிறைய பாடல்கள், புதிய உலக நிறைய சொப்பன சுந்தரி எல்லாமே சூப்பரா இருக்கு.
ம். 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 குக்கு படத்துல பாடின அனுபவத்தை பத்தி.
குக்கு படத்துல ஷான் ரோல்டன் சார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த பாடல். சென்னையில ரெக்கார்டிங் இந்த மியூசிக் டைரக்டர் ஷான் ரோல்டன் சார் சொல்லி கொடுத்தது. அது மாதிரி பாடியாச்சு. சாருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அதுக்கப்புறம் சாரோட ஜேபிஎம்ல பாடுறதுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. மண்ணிலே ஈரம் உண்டு.
மண்ணிலே ஈரம் ஒண்ணு வந்து நிறைய பேரோட காலர்டியூனா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு அற்புதமான ஒரு பாடல்.
அப்படியா?
ஆமா, நிச்சயமா. ஆ, அந்த சாங் வந்து ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப சந்தோஷம்.
சில நேரங்கள்ல நம்ம ரொம்ப சோகமா இருக்கும்போது அந்த பாடல் வரிகளை நோட் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தா ஆனா உங்களோட வாய்ஸ் எப்படின்னா ஒரு ஆட்ட ஆட்டிடுது மனுஷனை அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம்.
ஆ, ரொம்ப பாசிட்டிவான வரிகள்.
அப்படிப்பட்ட ஒரு வலிமையான வாய்ஸ் உங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ரென்த் பாசிட்டிவிட்டி கொடுக்குற ஒரு வாய்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நாங்க எல்லாமே சோகமா இருக்கோம் அப்படின்னா உங்களோட பாடல்கள் கேட்டு எங்களுக்கு எனர்ஜி ஏத்திப்போம். அதுவும் உங்களோட வாய்ஸ்ல அதை கேட்கும்போது அப்படியே பாசிட்டிவா மாறிடுவோம்.
ஓ,
நீங்க சோகமா இருக்கும்போது என்ன மாதிரியான பாடல்கள் எல்லாம் கேட்பீங்க?
thank you. சந்தோஷமான பாடல் mainly classical music main main profession, அதுதான் கேட்கும்.
ஆ.
அதுவும் ஃபிலிம் சாங் எல்லாமே கேட்கும். எஸ்பிபி சாரோட சாங் கேட்கும்போது ரொம்ப பாசிட்டிவ் வைப்பான சிரிப்பான பாடல்கள் இருக்கு.
ஆ. எஸ்பிபி சாரோட சாங்ஸ்ல உங்களோட ஃபேவரட் எது?
எல்லாமே ஃபேவரேட். அது இந்த சாந்து பட்டு சந்தன பட்டு பச்சுக்கு பச்சுக்கு ஓ முடிக்கு கட்டிக்கலாம் சூப்பரா இருக்குது. எல்லாம் ரொம்ப ஹாப்பி.
நீங்க பாடும்போதே கண்ணு முன்னாடி விஷுவலா எல்லாரும் சிலம்ப சுத்துறதெல்லாம் தெரியுது. அவ்வளவு அழகா இருக்கு கேக்குறதுக்கு. அது.
Thank you.
ஆ.
எல்லா பாட்டும் ஃபேவரேட் தான் எஸ்பிபி சாரோட. நேற்று ஒரு தெலுங்கு சாங் ஃபர்ஸ்ட்ல கேட்டேன். ஹலோ குரு பிரேம கோசமே நீ ஜீவிதம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹலோ குரு முதல்ல தான் கேக்குறேன்.
சூப்பர். இப்போ தீபாவளி அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாமே சின்ன வயசுல எந்திரிப்போம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், பட்டாசு வெடிக்கணும், இது மாதிரி நிகழ்வுகள் தான் ஞாபகத்துக்கு வரும். உங்களோட தீபாவளி எப்படி நீங்க செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க? மறக்க முடியாத தீபாவளி அனுபவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
தீபாவளி எங்க பாட்டி இருக்கும்போது சூப்பரா இருந்தது.
ம். ம்.
தீபாவளி இங்க விளக்கெல்லாம் ஏத்தி ஜாலியா இருந்தது. இப்போ தீபாவளி அன்னைக்கு ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கிறனால இங்க அவ்வளோ கொண்டாடுறது டைம் கிடையாது.
ம்.
அன்னைக்கெல்லாம் சூப்பர் டைம் இருக்கும்போது நல்லா சூப்பரா கொண்டாடு.
ஆ.
தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
<laughs> இப்ப தீபாவளியில வந்து நீங்க உங்களோட அனுபவத்தை சொல்லிட்டீங்க. ஆனா உங்களோட பாடல்கள் கேட்கும்போது எங்களுக்கு அந்த தீபாவளி இன்னும் ஸ்பெஷலா இருக்கு. மறக்க முடியாத தீபாவளியா தான் அமையுது ஒவ்வொரு முறையும் சொல்லலாம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த தீபாவளி சூப்பரா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
நல்லா உங்களோட கிட்ட பேசி, All India Radio கிட்ட பேசி, Vividh Bharati எஃப்எம்ல பேசி ரொம்ப சந்தோஷம்.
Thank you. ஆ.
இந்த தீபாவளி அடிப்பொடி சூப்பர்.
இளையராஜா அவர்களோட பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரட் தான் எல்லாருக்கும். உங்களோட ஃபேவரட் சாங் எது இளையராஜா சாரோட பாடல்கள்ல?
ரஜசார்ல இல்லாம நான் ஒரு பாடறியும் அதுல இருந்து எல்லாமே ஃபேவரேட். இப்போ ஒரு சொர்க்கமே என்றால் ஒரு பாட்டு கேட்டேன், அது சூப்பரா இல்லை. நம்ம ஊரை போல வருமா
ஏ ஆர் ரஹ்மான் சாரோட பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது?
எல்லாமே அஞ்சலி ரோஜாவில பாட்டு எல்லாமே.
எல்லா ஹிட் லிஸ்டான பாட்டும் பிடிக்கும் கேஜிக்கு.
ஆமா,
இப்போ நம்மளோட கெரியர்ல பேரண்ட்ஸ் எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பாங்க. அந்த வகையில உங்களோட பேரண்ட்ஸ் உங்க கெரியருக்கு எந்த அளவு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க வீட்டுல இருக்கிறவங்க பொதுவா?
ரொம்ப ரொம்ப சப்போர்ட். பேரண்ட்ஸ் தான் எனக்கு ப்ராக்டிஸ் ஓப்பன் வாய்ஸ்ல பாடி பாடி ஃபாதர் அண்ட் மதர் அப்படி க்ரூமிங் எல்லாம் கொடுத்தாரு. சின்ன வயசுல இருந்து சாதகம் எல்லாம் பண்ணி செய்ய வைப்பேன். இப்பவுமே அப்படிதான். எங்க போனாலும் அப்பாவும் அம்மாவும் கூட தான் போக முடியும். அப்படிதான் போவேன். இல்லைன்னா கூப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. விளையாடுறதுக்கும் எல்லாத்துக்கும் சப்போர்ட் தான்.
ஆ. அவங்கள தானே நமக்கு பக்க பலம். நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு கூட துணை அவங்க இருந்தா எதையும் சாதிச்சிடலாம் நம்ம.
ஆமா, லைஃப்ல எதையும் சாதிச்சிருக்கேன்.
இமான் சாரோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
இமான் சார் ரொம்ப காமெடியா இருக்கு.
ம்.
எல்லாம் சொல்லி பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கொடுத்து தான் பாட வைப்பேன் எல்லா பாட்டுமே.
சரி, இது நீங்க பண்ணதால நான் கேக்குறேன், உங்களுக்கு மிமிக்ரி சூப்பரா வரும்னு நினைக்கிறேன். எனக்காக ஒரு மிமிக்ரியில ஒரு பாட்டு பாடி காட்டுங்களேன்.
ஜானகியம்மாவோட பாடம்.
ஆ.
ராஜா சார் சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வரும், அது என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீழாகும். ஜானகியம்மா.
சொர்க்கமே என்றாலோ அது நம்மூர போல வருமா, அது என் நாடு என்றாலோ அது நம் நாட்டு சீடாகுமா. பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா.
அட்டகாசம். அப்படி அவங்களே பாடுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கூட வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியல.
தெய்வமே,
ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு. அதே மாதிரி எனக்கு ஒரு ஃபேவரட் உங்களோட மிமிக்ரி வாய்ஸ்ல மாறுகோ மாறுகோ பாட்டு கோவை சரளா அவங்களோட வாய்ஸ்ல நீங்க பாடுவீங்க இல்லையா, அது எனக்காக ஒரு வாட்டி.
thank you. ஆமா ஆமா.
எங்க ஏட்டமா இருக்க? ஏன் மாமா நிறுத்திட்டீங்கோ? பாடுங்க மாமா, பாடுங்க. மாறுகா மாறுகா மாறுகை அட ஜோரகா ஜோரகா ஜோரகை. ஆஹா வந்துடுச்சு ஆசையில் ஓடி வந்தேன், ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன், வாடிய கப்பா கிழங்க கப்பா கிழங்கா.
ரொம்ப அழகா இருந்தது. கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அப்படி இருந்துச்சு.
Raja sir, A R Rahman sir, Sarath sir, Sagarji எல்லார்கிட்டையும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ம். தீபாவளி வந்து அடுத்த தீபாவளிக்குள்ள இவங்க எல்லாரோடையும் நீங்க ஒர்க் பண்ணணும். நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி சாங்ஸ் பார்க்கும்போது இந்த பாடல் நான் பாடியிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு என்னைக்காவது தோணி இருக்கா? ஏதாவது ஒரு பாட்டு பார்க்கும்போது?
ஆ இருக்கு சைவம்.
ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக அந்த பாட்டு பாடுங்க.
அழகு அழகு எதுவும் அழகு, அன்பின் வெளி எல்லாம் அழகு, மழை மட்டுமா அழகு, தொடுமையில் கூட அழகு, மமிலை மட்டுமா அழகு, மனதால் போல ஒரு அழகு, உன்மகை பேசிடும் பார்வைகள் வார்த்தையில் தேவையிலும் மௌனங்கள் அழகு, உண்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அன்போம் எல்லாம் அழகு. ஜமதனிசா கிரிசா ஜமதனிசா கரிசா.
ரொம்ப அழகா இருக்கு.
Thank you.
ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. கேட்டுட்டே இருக்கலாம் போல இருந்தது. இதே மாதிரி தெறி திரைப்படத்துல ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
பெரிய படத்துல ரொம்ப ஒரு மணி நேரத்துல ரெக்கார்ட் பண்ணி முடிச்சாச்சு.
ஆ. ம்.
Thyagaraja sir Sanskrit professor sir தான் சொல்லி கொடுத்தாரு.
ம்.
பாடியாச்சு. உபய குசல சிரஜீவன்
அந்த போர்ஷன் எங்களுக்காக பாட முடியுமா?
உபய குசல சிரஜீவன பிரசுக பரித மஞ்சுள ஸ்ரீகாரே சஞ்சாரே அதர ருஜித மதுரித பஜ சுகன கனக பிரசம நிரத பாந்தவ்யே மாங்கல்யே மம தவ சதி சமத சத முத மனசு சுமனலைவ சுதஹித காமம் விரஹரஹித பாவம் ஆனந்த போகம் ஆஜீவகாலம் பாசானுபந்தம் காலானுகாலம் தெய்வானுகூலம் காமியார்த்த சித்திம் காமயே.
உங்களோட பாடல்கள் எல்லாம் கேட்கும்போது அப்படியே அந்த படத்துக்குள்ளேயே கூட்டிட்டு போயிட்டீங்க நீங்க.
ஓகே,
அந்த படம் பாக்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு.
thank you.
இப்போ உங்களோட பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது? இப்ப நீங்க பாடும்போது இந்த பாட்டு இந்த அளவுக்கு அவுட்புட் வரும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனா பாடி முடிச்சதுக்கு அப்புறமா பாக்குற பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கே ரொம்ப பிடிச்ச பாட்டு எது?
அது காற்றே காற்று மெயின் மறக்க முடியாது.
ஒரு முன்னேற்றம் நம்மளால ஏற்படும், இல்ல ஒரு மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். ஆனா உங்களோட இந்த பாட்டை எப்போ எங்க கேட்டாலுமே ஒரு நம்பிக்கை, ஒரு பத்தாயிரம் யானை பின்னாடி இருந்தா ஒரு பலம் வரும்ல, அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்குற அந்த பாடல் உங்க வாய்ஸ்ல கேட்கும் போது கண்டிப்பா வருதுன்னு தான் சொல்லணும். ஜெய்பீம் திரைப்படம். அந்த ஜெய்பீம் திரைப்படத்துல நீங்க பாடின பாடல் வந்து எப்பவுமே ஒரு நாளைக்கு ஒரு பத்து வாட்டியாவது கேட்டாலே ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு எனர்ஜி வரும் அப்படின்னு தான் சொல்லணும் எனக்கெல்லாம்.
Thank you thank you.
அந்த ஜெய்பீம் படத்துல ஒர்க் பண்ண அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
Jai Bhim படத்துல சென்னையில இருந்து ரெக்கார்டிங் ஷான் ரோல்டன் சார் சார் பாடி எனக்கு அனுப்பி விட்டாரு. அங்க போய் ரீ ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
இந்த பாட்டு நீங்க பாடும்போது தோணுச்சா இந்த பாட்டு இவ்வளவு பெரிய ஹிட் ஆகும், பல பேரோட ரிங்டோனா இருக்குன்னு தான் சொல்லணும். இது அவ்வளவு ஒரு கிளாசிக் ஹிட் இது.
அவ்வளோ எதிர்பார்க்கல, சர்ப்ரைஸா இருந்தது இப்படி இது கேட்டப்போ
உம் என்னதான் வார்த்தைகள் இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுக்கறது குரல் தான்.
ரொம்ப சர்ப்ரைஸ்.
உங்க குரல்ல அதை கேட்கும் போது எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப thanks இப்படி ஒரு அருமையான பாட்டை எங்களுக்கெல்லாம் பாடி கொடுத்ததுக்காக.
ரொம்ப thanks.
இப்போ அதே மாதிரி கனா படத்துல பாடல் பாடியிருந்தீங்க இல்லையா, அந்த பாடலோட அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
அந்த பாடம் எனக்கு சைக்கிள் தான் பாடியது, எர்ணாகுளத்துல பாடி அனுப்பியாச்சு.
ம்.
வாயாடி பெத்த தீபு சார் தான் மியூசிக்கு, அங்கே போய் அது பாடியாச்சு.
ம்.
நல்ல அனுபவமா இருந்தது.
ம்.
ஸ்கைப்பில் தான் பாடியது.
அந்த அப்பனுக்கு ஆஸ்தியும் இவள் தானே அப்படின்ற வேர்ட்ஸ் வரும் இல்லையா, அந்த போர்ஷன் மட்டும் ஒரு ரெண்டு லைன் நீங்க பாத்தீங்களா?
ஆமா, பொண்ணுக்கு ஆஸ்தியும் நான் தானே கிட்ட சொல்லி வைப்பேனே நானு பிறந்தேனே.
Okay okay thanks.
ரொம்ப நாளாச்சு பாடி.
அதே மாதிரி வாழ்க்கையில வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் நடக்கும்போது, ஒரு லக் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மைண்ட் வாய்ஸ் வந்து இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரிதான் தோணும். அந்த ஒரு பாட்டு உங்களோட வாய்ஸ்ல கேட்டது இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆமா,
அந்த பாடத்துல ரோமியோ ஜூலியட் திரைப்படத்துல பயணிச்ச அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
ரோமியோ ஜூலியட்ல அதான் இமான் சார் அங்க போய் எனக்கு பாட்டு எனக்கு கற்றுக் கொடுத்து இப்படி எனர்ஜெட்டிக்கா பாடணும், இப்படி பாடணும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் தந்து எனக்கு தைரியம் எல்லாம் கொடுத்து ஃப்ரெண்ட்லியா சொல்லி கொடுத்து.
ம். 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 இப்போ நீங்களே கேப்பீங்களா சேச்சி, இல்ல அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கே தோணுமா இவங்களுக்கு இப்போ மோட்டிவேஷனல் சாங்ஸ் கொடுக்கலாம், பாசிட்டிவான சாங்ஸ் இவங்களுக்கு நல்லா சூட் ஆகும் அப்படின்னு நினைப்பாங்களா? இல்ல அந்த பாட்டை வந்து வேர்ட்ஸ் கேட்கும் போதே உங்களுக்கு இது மாதிரிதான் நம்ம பாடணும் அப்படின்னு தோணுமா?
இல்ல, எல்லாமே சங்கீதம் தான், பாசிட்டிவ் சாங்ஸ்.
ம்.
பாசிட்டிவா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாய்ஸ் வந்து இத மாதிரி இந்த இடத்துல நீங்க மாடுலேஷனோட பாடுங்க, அ ஒரு உணர்ச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களா? இல்ல நீங்க ஆட்டோமேட்டிக்கா அடிப்பொலின்னு பாடுறது தானா?
என்ன எனக்கு மாடுலேஷன் சொல்லி கொடுத்தாரு.
என்னமோ ஏதோ திரைப்படத்துல புதிய உலகை அப்படிங்கிற பாடல் பாடியிருப்பீங்க இல்லையா? அந்த பாடல் அது ஒர்க் பண்ண பத்தி சொல்லுங்க.
ஆமா, அந்த பாடல காயத்ரி வீணை பிஜிஎம் வாசிச்சிருக்கேன். புதிய உலகை ஈவன் சார் என்ன கொச்சின்ல வந்து சொல்லிக் கொடுத்தாரு.
ம்.
காயத்ரி வீணையிலும் பிஜி வாசிச்சாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சாரோட அம்மா இறந்துட்டு சார் அழுது அழுதுட்டேன்னு சொன்னேன் எல்லாரும்.
ம். இல்ல அதான் சொல்றேன், பாடல்கள் உங்க வாய்ஸ்ல கேட்கும்போது அது ஆத்மாவை அசைச்சிருது, அந்த சோலை வந்து அப்படியே ஒரு ஆட்டம் கொடுத்துருது.
அழுகையா வந்தது.
அதை எமோஷனலா நம்ம வந்து எடுத்துக்காம இருக்கவே முடிய மாட்டேங்குது. அந்த உங்க வாய்ஸ்ல ஒரு பவர் இருக்கு, காந்த குரல் சொல்லுவோம்ல, அது எக்ஸாக்டா உங்களுக்கு தான்.
ஆ, thank you.
புதிய உலகை பாடல், அது ஒரு ரெண்டு லைன் பாடுறீங்களா?
புதிய உலகை புதிய உலகை தேடி போகிறேன் என்னை விடு, பிரிவின் துளியில் நினைவை கரைத்து ஓடி போகிறேன் என்னை விடு, பிரிவில் தொடங்கி போத்ததை பிரிவில் முடிந்து போகிறேன், மீண்டும் நான் மீள போகிறேன், தூரமாய் வாழப் போகிறேன், புதிய உலகை புதிய உலகை தேடி போகிறேன் என்னை விடு.
ஆஹா, அற்புதம். அஹ் தீபாவளி அன்னைக்கு இந்த பாட்டு கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற பாட்டு எது? உங்களுக்கு கேட்கணும்னு ஆசைப்படுற பாட்டு?
எனக்கு கேட்கணும்னு ஆசைப்பட்ட பாட்டு கொஞ்சம் மைனாக்களே.
ஆஹ் ஒரு ரெண்டு லைன் பாடுங்களேன்.
கொஞ்சம் மைனாக்களே, இந்த லிரிக்ஸ் தெரியாது.
சரி,
நீ வர வேண்டும் தீபாவளி பண்டிகை, இந்த வரிதான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
தீபாவளிக்கு ஆப்டான பாட்டு.
இப்போ நீங்க வந்து எல்லாரும் எப்பவுமே உங்க பாட்டை கேட்டு நாங்க பாசிட்டிவா தான் இருக்கோம். இந்த பாசிட்டிவா சந்தோஷமா இந்த தீபாவளி நாங்க கொண்டாடுறதுக்காக எங்க எல்லாரோட ஃபேவரட் சாங் மண்ணிலே ஈரமுண்டு, அந்த லைன் மட்டும் பாடிடுங்க.
மண்ணிலே ஈரமுண்டு, உள்காட்டில் கோபம் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு, எங்கே போனாலும் கொஞ்சம் கண்ணோடு, இல்லை இங்கில்லை வாக்காலம் நம்மோடு, மண்ணிலே ஈரமுண்டு, உள்காட்டில் பூவும் உண்டு.
அதே நேரத்துல நம்மளோட வித் பாரதி தமிழ் எஃப்எம் நேயர்களுக்காக தீபாவளி வாழ்த்துன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய தீபாவளி மெமரிஸ் அவங்களோட பகிர்ந்துக்கலாம்.
Okay, Vividh Bharati Tamil F M one nought two point three எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய அன்பான தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்த தீபாவளி வாழ்த்துக்களோட சொப்பன சுந்தரி பாட்டை நீங்க பாடிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும்.
சொப்பன சுந்தரி பாட்டு பாடி வைண்ட் பண்ணலாம். சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே, நாங்கள் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பலில்லாமலே கழிப்பேனே, மீண்டும் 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 தோன்றும் நெஞ்சில் தோன்றும் தோன்றும் தோன்றும். நான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்கள் சோகலை குறைக்கும் மந்திரே, நான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்கள் சோக கலைக்கு கலைக்கும் மந்திரே.
Thank you, thank you so much. உங்களோட பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்காக இந்த தீபாவளி அன்னைக்கு அதை மேலும் சிறப்பானதா மாத்தினதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு எங்களோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
மீண்டும் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில இருந்து இப்ப நான் உங்க ஆர்ஜே அருள் செல்வி விடைபெறும் நேரம் வந்தாச்சு. இணைந்திருங்கள் விவித் பாரதி தமிழ் எஃப்எம் நூற்றி இரண்டு புள்ளி மூன்று, மனங்களில் என்றென்று முழுமையான கொண்டாட்டம்.